தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசுவில் பிறந்தவங்களுக்கு இந்த 15 நாட்கள் பலன்களை பார்க்கிற போது 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிநாதனாக இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறதுனால, அதாவது குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தின்னு சொல்லுவோம், அல்லது குரு பார்க்க கோடி நன்மைகள்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் நீங்கள் போட்ட திட்டங்கள் வெற்றி பெறும், நினைத்தது நடக்கும். உங்களை பற்றி மற்றவர்கள் பேசிக்கொள்வது பெருமை, புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து, இப்படிப்பட்ட அனைத்திலுமே ஒரு விதமான நல்ல முன்னேற்றங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, வயதானவர்கள் வீட்டுக்குள் இருந்து கொண்டு கொஞ்சம் உடல்நல பிணிபிடைகளோடு வாழ்ந்த காலமெல்லாம் போய் இப்போ கொஞ்சம் எல்லாருமே மகிழ்ச்சியாக ஒரு இடத்துக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், இப்படிங்கிற ஒரு இயல்பான வாழ்க்கை பாதை உங்களுக்கு இருப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். குரு பார்க்கின்ற காரணத்தால் சுப செய்திகள், சுபகாரியங்கள், விட்டுப்போன காரியங்களை தொட்டு நடத்துவது, நீண்ட தூரங்களுக்கு பயணங்கள் கொள்ளுவது, இப்படி எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிறது நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். இதே குரு பகவான் ராகுவை பார்த்து கொண்டிருக்கிறார். நீண்ட நாட்களாக குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருந்த பெண்மணிகளுக்கெல்லாம் இந்த 15 நாட்களில் அநேகமான இடங்களில் இயற்கையாகவே உங்களுக்கு புத்திரபாக்கிய சந்தான விருத்தி என்று சொல்லக்கூடியது கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.